ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தொடர்ச்சியாக நம்ம காக்கைகளுக்கு உணவளிச்சுக்கிட்டு வரும்பொழுது நமக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் தொடர்பான மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்க உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். மனிதர்களாக பிறந்த நமக்கு நிறைய கடமைகள் இருக்குது. அதில் முக்கியமான கடமைகளாக சில கடமைகள் இருக்குது. அதில் ஒரு கடமை தான் பசியோடு இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு உணவளிப்பதும் நம்மளுடைய பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்வதும். இந்த தர்மத்தை பொறுத்த வரைக்கும் காக்கைகள் பித்ருக்களுக்கு சமமாக கருதப்படுது. அதனால தான் ஒவ்வொரு அமாவாசைகளிலும் அதே போல் திதி கொடுக்கும் பொழுதும் நம்ம வந்து பிண்டங்களையும் அதே சமயத்தில் உணவுப் பொருட்களையும் காக்கைகளுக்கு நம்ம படையலிடுகிறோம். அந்த காலத்தில் ராஜாக்கள் விஷம் கலந்த உணவை உண்டு விடக்கூடாது அப்படின்றதுக்காக காக்கைகளுக்கு வச்சு சந்தேகத்தை தீர்த்துக்கிட்டதா சிலர் சொல்வதுண்டு. ஆனால் ஆனால் சாதாரணமாக நினைக்கக்கூடிய நிறைய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய இந்த காக்கைகள் உண்மையிலேயே சனி பகவானுடைய வாகனங்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இரண்டாவது, யமதர்ம ராஜாவுடைய மாளிகையில் இருக்கக்கூடிய முக்கியமான உயிரினமாக இந்த காக்கைகள் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசையிலும் நம்ம உணவு படைக்கும் பொழுது எல்லா வீட்லேயுமே வந்து இந்த காக்கைகள் வந்து உணவு வந்து எடுத்துறாது. யாருக்கு பித்ரு சாபங்கள் இல்லையோ, யாருக்கு பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக இருக்கோ, யாரு யார் வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்துக்கிட்டு வராங்களோ அவங்களுடைய படையலை மட்டும்தான் இந்த காகம் வந்து எடுக்கும். நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், நாங்கள் அமாவாசையில் சாமி கும்பிட்டு நாங்கள் வந்து காக்கைக்கு உணவு வச்சா வந்து எடுக்க மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரியல, இவ்வளவு நாள் எடுத்துச்சு ஆனால் இப்போ எடுக்கலை அப்படின்னு சொல்லல நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதுக்கெல்லாமே காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறும் பொழுது காக்கைகள் அந்த உணவுப் பொருட்களை எடுக்கிறது இல்லை. அதே போல் இன்னும் சிலர் வந்து அவங்களுடைய அன்றாட கடமைகளை தவறுவதும் வந்து காக்கைகள் உணவு எடுக்காமல் போகிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. அந்த அளவுக்கு ஆன்மீகத்தோடு நெருக்கமான தொடர்புடைய பறவைகள் தான் இந்த காக்கைகள். இந்த காக்கைகளுக்கு நம்ம தொடர்ச்சியாக உணவு கொடுத்துக்கிட்டு வரும் பொழுது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக அடைவோம். அவங்களுடைய பாவங்கள் தீர்க்கப்படும். அதாவது நம்மளுடைய பித்ருக்கள் செய்த பாவங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கூட இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்க தலைமுறை நம்ம செய்யக்கூடிய புண்ணியத்தின் காரணமாக அந்த பாவங்கள் விலகி அவங்க நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படிங்கிறது தான் நம் நம்மளுடைய இதிகாசங்கள் நமக்கு சொல்லக்கூடியது. ஸோ அந்த வகையில் நம்மளுடைய முன்னோர்களும் பித்ருக்களும் நல்ல இருக்கணும்னு நினச்சும் அதே சமயத்தில் வரக்கூடிய வருங்காலத்தில் நம்மளுடைய சந்ததிகள் எந்த விதமான தோஷமும் பாவங்களும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையில் எல்லா சுபபோகங்களையும் பெற்று நலமுடன் வாழணும் அப்படின்னாலும் நீங்கள் காக்கைகளுக்கு உணவு தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு வரலாம். இப்போ நீங்கள் ஒரு ஒரு வருடம் தொடர்ச்சியாக காக்கைகளுக்கு உணவு கொடுக்குறீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு நிகழக்கூடிய மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். என்னுடைய வாழ்விலும் நிறைய மாற்றங்கள் வந்து நிகழ்ந்திருக்கு. காக்கைகளுக்கு உணவு அளிக்கும் பொழுது நம்ம கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. எக்காரணத்திற்கொண்டும் காக்கைகளுக்கு எச்சில் பண்டங்களை நம்ம கண்டிப்பாக வந்து வச்சிடக்கூடாது.
எப்போவுமே வந்து எச்சில் பண்டங்கள் நாய்களுக்கு வந்து கொடுக்கணும். ஏன்னா நாய்கள் வந்து கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறது என்னன்னா, இந்த வீட்டில் வந்து கொடுக்கக்கூடிய எச்சில் பண்டங்கள் வந்து எனக்கு வந்து பசி ஆற்றியது, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களும் புண்ணிய ஆத்மாக்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாய்கள் வந்து நமக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யுமா. அதே போல் பித்ரு தேவதைகள் ஆசீர்வாதத்தோடு இருக்கக்கூடிய காக்கைகளுக்கு எச்சில் பண்டங்களை நம்ம வைக்கும் பொழுது அது நமக்கு பாவத்தை சேர்க்கும். அதனால காக்கைகளுக்கு எப்பவுமே நம்ம உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி சுவாமிக்கு படைச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த உணவை நம்ம நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம காக்கைகளுக்கு உணவாக கொடுக்கறது தான் வந்து நலமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காக்கைகள் வந்து சாதாரணமான பறவைகள் கிடையாது. நான் முன்னமே சொன்ன மாதிரி யமதர்ம ராஜாவுடைய மாளிகையில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். அதன் பிறகு சனி பகவானுடைய வாகனமாகவும் இந்த காக்கைகள் தான் வந்து இருக்கு. அடுத்தது பித்திருக்களுக்கு சமமாக பார்க்கக்கூடிய ஒரு ஜீவனா இந்த காக்கைகள் வந்து இருக்கு. இவ்வளவு விஷயங்கள் இருக்கக்கூடிய அந்த காக்கைகளை நம்ம சாதாரணமாக நினைக்காம நம்ம அது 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 வந்து மற்ற இடங்கள்ல வந்து எச்சில் வந்து சாப்பிடுது, அதுவே வந்து குப்பையை கிளறி சாப்பிடுது அப்படிங்கிறது வந்து கணக்கு கிடையாது. ஆனால் நம்ம வந்து காக்கைகளுக்கு உணவளிக்கும் பொழுது சுத்தமான உணவாக கொடுக்கறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தர்மம் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்கு. இப்போ நீங்கள் காக்கைகளுக்கு உணவளிக்கும் பொழுது எந்த அளவுக்கு சுத்தமான உணவை கொடுக்குறீங்களோ அதே போல் அந்த உணவை வைக்கிற இடம் வந்து சுத்தமாக இருக்கணும். ஒரு நீங்கள் வந்து சாதம் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஒரு இலையிலையோ இல்லை ஒரு தட்டுலேயோ நீங்கள் உணவு வைக்கிறதுங்கிறது சரியான முறையாக வந்து இருக்கும். அதே போல் எப்போவுமே காக்கைகளுக்கு உணவுகளை மட்டும் கொடுக்காம கூடவே ஒரு சின்ன டப்பாயில் நம்ம தண்ணியும் சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறது கூடுதல் பலன்களை நமக்கு வந்து பெற்றுத்தரும். நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு ஒரு வருடம் நீங்கள் காக்கைகளுக்கு உணவு அளிச்சுக்கிட்டே வரும்போது ஏழரை சனியால் பாதிக்கப்பட்ட அந்த தன்மை வந்து மாறும். சனி பகவானுடைய அருட்கடாட்சம் நமக்கு பெருகும். துர்மரணங்கள், தேவையில்லாத துர்சொப்பனங்கள் நமக்கு வருவது வந்து நிற்கும். நல்ல தேவதைகளுடைய ஆசிர்வாதத்தோட நம்ம வாழ்க்கையில நம்ம நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். இப்போ நமக்கு தெய்வங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கூட தடுக்கிறதுக்கு பித்ருக்களுக்கு அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த காக்கைகளுக்கு நம்ம உணவளிப்பதன் மூலம் பித்ரு தேவதைகள் மகிழ்ச்சி அடைகிறது. இதனால் பித்ருக்களிடம் இருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை அருளும் நமக்கு கிடைக்கிறதுனால கடவுள்கிட்ட நம்ம வேண்டும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைகள் நூறு சதவிகிதம் நிறைவேற்றப்பட்டு நம்மளுடைய பிரார்த்தனைகள் சீக்கிரமே வந்து நிறைவேற்றப்படுகிறது. இந்த காக்கைகளுக்கு உணவளிக்கிறத ரொம்பவே சாதாரணமாக நினச்சிடாம நாளையிலிருந்தே காக்கைகளுக்கு உணவளிக்க தொடங்குங்க. காக்கைகளுக்கு மட்டும் இல்லை, உங்களால் எந்தெந்த உயிரினங்களுக்கு உணவளிக்க முடியுமோ அந்த உயிரினங்களுக்கு உணவளிங்க. கண்டிப்பாக நேர்மறை தேவதைகள் உங்களை சூழ்ந்து உங்களுக்கு நல்லதை மட்டுமே நடக்க செய்யுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.